Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
New York நகரத்தில் நடக்க போகிற மேயர் தேர்தல் வந்து உலகம் முழுக்க ஏன் உற்று நோக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இளைஞர் ஒரு புதிய வரலாறை படைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப ரசிக்கிறாங்க, அவர் ஹீரோவை பார்க்குறாங்க. அவருக்கு பின்னாடி இளைஞர் கூட்டம் எங்கே பார்த்தாலும் பயங்கரமாக, ட்ரெயினில் போனாலோ பஸ்ஸில் போனாலோ காரில் போனாலோ அவர் சுற்றி கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நியூயார்க்கை பலப்படுத்துவேங்கிறாரு. Trump ஏன் விமர்சிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக அவர் ஏன் விமர்சிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இது வெரி வெரி சென்சிட்டிவ் இஷ்யூ. நியூயார்க்கோட மேயராக Nethanyahu அமெரிக்காக்குள்ளே வரது பிரச்சனை கிடையாது. நியூயார்க்குள்ளே வந்தால் கைது செய்வாங்கிறார்ல, இதுவரை யாரும் சொல்லாத வார்த்தை இந்த வார்த்தை. நியூயார்க்கில் வந்து நிறைய யூதர்கள் வாழ்கிறாங்க, ஜூயிஷ் வாழ்கிறாங்க. அந்த யூதர்கள் இருக்கிற இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன வாரம் நிப்பாட்டணும்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
எல்லா புள்ளி விவரங்களும் அவருக்கு ஆதரவாக தான் பேசுது. அவர் வெற்றி பெற்று விட்டால் அமெரிக்காவில் ஒரு புதிய வரலாறு, ஒரு இஸ்லாமியர், ஒரு இளைஞர் யூதர்களுடைய தவறுகளை சுட்டி காமிச்சு காசா மக்களுக்கு நல்லது செய்வேன், பிரதமர் நியூயார்க் வந்தால் நான் கைது செய்வேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து பெரும் பேசு பொருளாக மாறுறதுனால தான்.
இப்போ இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க தோற்கடிக்கிறதுக்கும் பின்னாடி வேலை செய்கிறாங்க இல்லையா?
அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற யூத குடும்பங்கள் இவர் வந்து ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு வேலை செய்வாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வாஷிங்டன் தமிழ் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் அரசியல் திறனாய்வாளர், திமுகவின் அயலக அணியின் அமைப்பாளர் மரியாதைக்குரிய washington siva அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால், எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கா சார். நியூயார்க்கினுடைய தேர்தல் இன்றைக்கு அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கு. அந்த நியூயார்க் தேர்தல் அப்படின்றத விட ஜனநாயக கட்சியினுடைய மேயர் வேட்பாளர் ஜொஹரான் மம்தானி இவரை பற்றி தான் இன்னைக்கு அமெரிக்கா முழுவதும் ட்ரம்ப்பே வந்து பேசுகிற அளவுக்கு இருக்கு. ஸோ முதல்ல சார், இந்த நியூயார்க் அப்படின்ற நகரம் வந்து எந்த அளவுக்கு அமெரிக்காவில் முக்கியத்துவம் வாய்ந்தது, அதுக்கப்புறம் இந்த தேர்தலை பற்றி பேசுவோம்.
ஓகே, அது தேர்தல் வந்து நியூயார்க் தேர்தல் கிடையாது, நியூயார்க் மேயர் தேர்தல், அது முக்கியம் ஒன்று.
மேயர்
இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணமாக அமெரிக்காவில் பல்வேறு முக்கிய நகரங்கள் இருக்குது. Washington, New York, Atlanta, Los Angeles, San Francisco, Boston, Chicago அப்படின்னு பல்வேறு இருக்குது. ஆனால் நியூயார்க் மட்டும் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு கேட்டிங்கன்னா, உலக வரைபடத்தில் எந்தெந்த இனக்குழுக்கள் இருக்கோ அத்தனை பேர் அங்கே ஒருத்தவங்க அங்கே இருப்பான் நியூயார்க்கில். ஸ்பானிஷ் ஸ்பானிஷ் இருப்பாங்க, சைனீஸ் இருப்பாங்க, கொரியன்ஸ் இருப்பாங்க, இந்தியன்ஸ் இருப்பாங்க, யூரோப்பியன்ஸ் இருப்பாங்க. ஸோ எல்லா நாட்டு மக்களும் அந்த இருப்பாங்க அந்த நாட்டில். ஒன்று. இரண்டாவது அந்த நகரத்தில் நியூயார்க்கில். இரண்டாவது பழமை வாய்ந்த முக்கியமான நகரம் நியூயார்க் நகரம். வர்த்தகத்தில் தொழில்துறையில் முக்கியமாக இருக்கிற நகரம் நியூயார்க் நகரம். அதான் அந்த வால் ஸ்ட்ரீட் சொல்கிறாங்க, வால் ஸ்ட்ரீட் நடக்கணும் பார்த்துருக்கீங்க இல்லையா, ஸ்டாக் மார்க்கெட், அது பேசப்படுகின்ற ஒரு இம்பார்ட்டண்டான பிளேஸ் இந்த நியூயார்க். அதனால தான் பார்த்தீங்கன்னா நியூயார்க் என்பது ஒரு பெரும் நகரம். அதில் தான் இங்கே இங்கே இருக்கிற இந்தியர்களோ அல்லது எல்லாரும் போனால் இப்போ நியூயார்க் சுற்றி பார்த்து வருவாங்க. நியூயார்க் வந்து பார்க்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குங்கனால தான் நியூயார்க் வந்து பேசப்படுகின்ற ம நகரமாக இருக்குது.
அதுல இந்த தேர்தல் ஏன் ரொம்ப முக்கியமா இருக்கு? குறிப்பா
நியூயார்க் நகரத்தில் நடக்க போகிற மேயர் தேர்தல் வந்து உலகம் முழுக்க ஏன் உற்று நோக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இளைஞர் ஒரு புதிய வரலாறை படைக்க ஆரம்பிச்சிட்டார். மம்தானிங்கிற இளைஞர், வயது முப்பத்தி நாலு அந்த அவன் இளைஞருக்கு. அவர் ஆல்ரெடி ஸ்டேட் அசம்பிளியில் இருக்கார். அவர் இப்போ இப்போ
நியூயார்க்குடைய சட்டமன்றம்.
ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கார். அவர் இப்போ மேயருக்கு போட்டி போடுறாரு. அவர் வந்து போட்டி போடும்போது நமக்கு தெரிய வரல. அவர் போட்டி போடும்போது பார்ட்டியோட இன்டர் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் நடக்கிற உள்கட்சி தேர்தலில் வந்து ஜெயிச்சு வந்துட்டார். அப்போ தான் டபார்னு எல்லாம் பார்த்துட்டாங்க, யார் அந்த இளைஞன்னு சொல்லிட்டு. தோக்கடிச்சதெல்லாம் பெரிய பெரிய ஆளுமைகள், குமோல ஆரம்பித்து நிறைய பேர் தோக்கடிச்சு விளையாடுறாரு. அவர் வந்த பிறகு தான் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவர் எப்படி இவர் வராருன்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் மேலே அவர் இஸ்லாமியர். அவர் எல்லாத்துக்கும் மேலே அவர் யாருன்னு கேட்டால், அவங்க வந்து அவருடைய ஃபிலிம் பெரிய ஃபிலிம் டைரக்டர் மீரா நாயரோட மகன் அவர். He came from Uganda. ஏழு வயசுலேயே நியூயார்க் வந்துட்டார். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் நியூயார்க்கில் இருக்கார். அங்கே வந்து இளங்கலை படித்து முதுகலை படித்து நல்ல பல பொறுப்புகள் இருந்து தான் இதுக்கு வந்து வந்திருக்காரு அவர். அவர் நியூயார்க் மேயர் ஆயிட்டார்னா அமெரிக்காவில் எப்பயுமே வந்து புதிய வரலாறுகளை படைப்பாங்க. அந்த காலத்தில் மார்ட்டின் லூதர் கிங், அந்த காலத்தில் வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி வந்து ஒபாமா, இவங்கெல்லாம் வந்து புதிய வரலாறு படைச்சாங்க இல்லைங்களா. அமெரிக்காவில் வந்து ஒரு கருப்பரின தலைவராக வர வேண்டுங்கிறது ஒரு ஒரு நூறாண்டு கால கனவு. அந்த கனவை எட்டி பிடித்தவன் ஒபாமா. அதே போல் இந்த நியூயார்க் வந்து ஒரு சின்ன ஸ்டேட்டு தான். அதில் ஒரு மேயர் தேர்தல் முக்கியமான தேர்தல். அந்த தேர்தலில் வந்து ஒரு இஸ்லாமியர், அதுவும் இளைஞர், ஒரு வெற்றி பெற பெறாங்கிறது மிகப்பெரிய விஷயம். That too from Democratic Party. அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சில சென்சிட்டிவ் மேட்டர்லாம் இருக்கும், உங்கள்கிட்ட போக போக சொல்கிறேன்.
இல்ல சார், இப்போ அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறதுல நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, உள்ளுக்குள்ள அந்த டிபேட்ஸ் நடக்குது, அது என்ன மாதிரியான ப்ராசஸ், அது எந்த அளவுக்கு கஷ்டமான ஒரு விஷயம் சார் அங்க?
எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக எலெக்ஷன் வந்து நவம்பர் மாதம் வரப்போன்னு வச்சுக்கோங்களேன். நவம்பர் மாதம் தேர்தல் நடக்கும் அமெரிக்காவில். அப்போ ஜனவரி மாதத்துலேருந்து இது ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஒரு பத்து பேர் போட்டி போடுறாங்கன்னா அந்த பத்து பேர் யார் வராங்க, இன்டர்னலாக ஒவ்வொரு டெமோக்ராட்டிக் பார்ட்டியும் சரி ரூலிங் பார்ட்டியும் சரி அந்த பார்ட்டியோட இன்டர்னல் எலெக்ஷன்ஸில் ஜெயிச்சு வரணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து டெலிகேட்ஸை ஓட்டு போட்டு ஒருத்தங்களா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருவாங்க. அந்த பத்துங்கிறது பத்து ஆறு ஆகி ஆறு நாலாகி நாலு மூணு ஆகும். அப்போ தான் அதில் யாருன்னு வரும். அதில் இந்த பையன் அடிச்சு வேகமாக வந்துட்டார்.
ம்
அது அங்கே அங்கே இருக்க இளைஞர்கள் ஓட்டு போடுறாங்க. இப்போ டெமோக்ராட்டிக் பார்ட்டி நான் ஒரு மெம்பர் அப்படின்னா நான் ஏற்கனவே நான் வேற ஆளுக்கு ஓட்டு போட்டிருக்கேன். இவரோட இவரோட நடை உடை பாவனையோட பேச்சு பிடிச்சி போனதுனால என்னோட என்னோட இன்டர்னல் என்னோட பார்ட்டி ஒர்க் இருக்குல்ல, அந்த ஓட்டை நான் அவருக்கு போட்டுடுறேன். அவர் ஜெயிச்சு வந்துடுறாரு அவர். அது ரொம்ப அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ மெயினாக டிபேட், இப்போ டிபேட்ன்றதை தாண்டி அவங்கள கவர்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு இல்லையா?
அது அந்த டிபேட்டில் வந்து ஒரு சொல்கிற கருத்துக்கள் பேசப்படுது. என்ன சொல்கிறாரு முக்கியமாக சொல்றீங்க கேட்டிங்கன்னா, நியூயார்க்கில் வந்து அடர்த்தியாக இருக்கிற பல்வேறு சொன்னா இல்லையா, பல்வேறு நாடுகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வானிலிருந்து கட்டடங்கள் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா. அதில் வந்து பார்க்கும்போது ரெண்ட்டு விலை எக்கச்சக்கமாக எகிரிடுச்சு. அது கோவிடுக்கு அப்புறம் அதை நான் ஃப்ரீஸ் பண்ணுங்கிறாரு. ஒரு அப்பார்ட்மெண்ட் வாடகை ஆயிரத்தி ஐநூறு டாலர் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் போகிறத நான் ஃப்ரீஸ் பண்ணுன்னு சொல்கிறார்ல, அது அங்கே இருக்கிற மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எங்கே சொன்னால் எது பிடிக்குமோ அதை செய்கிறார். ஒன்று. இரண்டாவது, நியூயார்க்கில் நூற்றுக்கணக்கான தெருக்கள் இருக்குல்ல, இரநூறு தெரு, அந்த தெருக்களில் பே பேருந்துகள் இருக்குல்ல, அந்த பேருந்து இலவச பேருந்து தரங்கிறாரு. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
கிட்டத்தட்ட Tamilnadu மாதிரி
Tamilnadu டில் வந்து திராவிட மாடல் அரசினுடைய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து Tamilnadu முழுக்க இலவச பேருந்து கொடுத்தாரு. அதே போலவே நியூயார்க்கில் இருக்கிற பேருந்துகளில் fare free bus free bus தரேன்னு சொல்கிறத வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு அது பிடிச்சி போச்சு. இரண்டாவது. மூன்றாவது, அடுத்தது நியூயார்க் நகரங்களில் எக்கச்சக்கமான கேப் ஓடும்.
மஞ்சள் நிற பார்த்துருப்பீங்க நீங்கள், நிறைய டாக்ஸி ஓடும் இல்லையா? அந்த டாக்ஸி இவர் வந்து பயங்கர ஃப்ரெண்ட்லியாக இருந்திருக்காரு. அந்த டாக்ஸி அசோசியேஷனுக்கு இவர் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ இது இந்த மாதிரி காரணங்களை பார்க்கும்போது அங்கே வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கிறாங்க, அவர் ஹீரோவை பார்க்குறாங்க. அவருக்கு பின்னாடி இளைஞர் கூட்டம் எங்கே பார்த்தாலும் பயங்கரமாக, ட்ரெயினில் போனாலோ பஸ்ஸில் போனாலோ காரில் போனாலோ அவர் சுற்றி கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நியூயார்க்கை பலப்படுத்துவேங்கிறாரு, க்ளீன் சிட்டியாக மாற்றுவேன் அப்படிங்கிறாரு. அங்கே அங்கே இருக்க சைல்டு கேர் வெல்ஃபேருக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேங்கிறாரு, ஹெல்த் கேருக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்கிறாரு, ரெண்டை ஃப்ரீ பண்ணுவேன்னு ரெண்டை ஃப்ரீ பண்ணுவேன்னு சொல்கிறாரு, இதை பேருந்து ஃப்ரீயாக தருவேன்னு சொல்கிறாரு. இது சொல்கிறத வந்து கேட்கும்போது அங்கே இருக்கிற மக்களுக்கு அவரை பிடிச்சி போய் ஏகோத்தியமாக ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க இன்டர்னல் பார்ட்டியில்.
இல்லை, இதனால தான் Trump வந்து கம்யூனிச பைத்தியக்காரன்னு சொல்லி அவரை விமர்சிச்சதுக்கான காரணமா?
அதுக்கு என்ன காரணம், Trump ஏன் விமர்சிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக அவர் ஏன் விமர்சிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இது வெரி வெரி சென்சிட்டிவ் இஷ்யூ. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன இஷ்யூவில் அவர் பாலிசி சப்போர்ட் பண்ணுறாரு. அவர் கல்லூரி படிக்கிற காலத்துலேயும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இப்போ சப்போர்ட் பண்ணும்போது அப்போ Nethanyahu இஸ்ரேலோட தலைவர் நியூயார்க்குள்ளே வந்தால் கைது செய்யுங்கிறாரு. ஆஸ் அ நியூயார்க் நியூயார்க்கோட மேயராக Nethanyahu அமெரிக்காக்குள்ளே வர்றது பிரச்சனை கிடையாது, நியூயார்க்குள்ளே வந்தால் கைது செய்யுங்கிறார்ல. இதுவரை யாரும் சொல்லாத வார்த்தை இந்த வார்த்தை. இப்போ அமெரிக்காவை பொறுத்தவரை எந்த நாட்டு தலைவர்களையும் தவறு நடந்தால் கூட கூட்டிச்சு நெகோஷியேட் பண்ணுவாங்க. யாசர் அரஃபத்தில் ஆரம்பித்து யாரை யாராக இருந்தாலும் கூட்டி நெகோஷியேட் பண்ணுவாங்க. உனக்கு என்ன வேணும்பாங்க, ஏன் நீ விட்டு கொடுத்துப்பாங்க, பிரச்சனை பேசுவாங்களே ஒழிய உன்னை அரெஸ்ட் பண்ண சொல்ல மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ண சொல்ல மாட்டாங்க. அது ஈரான் அதிபர் இருந்தாலும் யாராக இருந்தாலுமே. இந்த இளைஞர் மம்தானி இளைஞர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, Nethanyahu நியூயார்க் வந்தால் கைது செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறதுனால தான் இவர் என்ன பண்ணுறாரு, அவன் கம்யூனிஸ்ட்டு, நாடு கடத்தணும், அவனை வெளியேற்றுன்னு பேசுகிறாரு. அப்படி Trump பேசுனதே அவர் ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சிருச்சு அங்கே இருக்க இளைஞருக்கு. அது மட்டும் இல்லை, நிறைய பேட்டிகளை பார்க்கும்போது நியூயார்க்கில் வந்து நிறைய யூதர்கள் வாழ்கிறாங்க, ஜூயிஷ் வாழ்கிறாங்க. அந்த யூதர்கள் இருக்கிற இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன வாரம் நிப்பாட்டணும், அது மட்டும் இல்லை பாலஸ்தீன மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அங்கே இருக்கிற லட்சக்கணக்கான குழந்தைகளை வந்து பட்னியில் பண்ணுறதை பார்த்துக்க முடியல, அதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பேசுகிற இளைஞர் இருக்காங்கல்ல. அந்த இளைஞர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜூயிஷ் மக்கள். அவங்க மம்தானி ஆதரிக்கிறாங்க.
ஓகே. ஆனால் இப்போ நியூயார்க்கை பொறுத்த வரைக்கும் பணக்கார நகரமாக இருக்கு இல்லையா? இப்போ அங்கே மிடில் கிளாஸாக பீப்புள்ஸ் வந்து மெஜாரிட்டியாக இருக்காங்களா, இல்லை அப்பர் மிடில் கிளாஸ் இவங்க தான் அதிகமாக இருக்காங்க, கோடீஸ்வரர்கள்?
நிறைய நிறையா இருக்குது. ஓகே, நியூயார்க்கில் வந்து மிக பெரும் பணக்காரர் இருக்காங்க, மிக மிகப்பெரிய மில்லியனர்ஸ் பில்லியன்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து கடையோர பக்கத்தில் வந்து வீடு வச்சுருக்காங்க, பங்களா வச்சுருக்காங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நியூயார்க் நகரத்தை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாமே லோயர் கிளாஸ் பீப்புள். அதனால தான் அவர் சப்போர்ட் பண்ணுங்கிறார் அவர். இந்த லோயர் கிளாஸ் அவர் வந்து இந்த மம்தானிக்கு ஏன் வந்து மேயருக்கு போட்டி போடணும் அப்படின்னு ஒரு ஒரு முக்கியமான தாட் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து கவுன்சிலர் இருந்திருக்காரு. யார் கவுன்சிலர் இருந்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம லோன் அப்ளை பண்ணி வீடு வாங்கியிருப்போம், பணம் கட்ட முடியாமல் போயிடும். அந்த படத்தை அந்த அந்த வீடை வந்து அந்த வங்கி எடுத்துகிட்டு போயிடும்ல, அப்போ வந்து அந்த எவிக்ஷன் நோட்டீஸ் கொடுத்துருவாங்க. இப்போ எவிக்ஷன் பண்ணுறதோ பேங்கர்ஸ் ஃபைல் பண்ணுறதோ இல்லாமல் நடுவில் ஒரு ஒரு மிடில் மேனாக இருந்து சமாதானப்படுத்தியிருக்க ஒரு பணம் கட்டுவேன்னு சொல்கிறார் இல்லையா, அதுலேருந்து எனக்கு இது வந்துச்சுங்கிறாரு, இன்ஸ்பிரேஷன் வந்துச்சுங்கிறாரு. அதனால தான் அந்த கீழ்த்தரப்பட்ட மக்களுக்கு நான் உதவுவேன், அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவேன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு ஆஸ் ஆஃப் டுடே நியூயார்க்கில் பர் ஹவர் வந்து பதினாறு புள்ளி ஐம்பது சென்ட் தான் சம்பளம், அது நல்ல சம்பளம் தான், டெய்லி வேஜஸ் நல்ல சம்பளம் தான். அதை வந்து மாற்றுவேங்கிறாரு. ரெண்டாயிரத்தி முப்பதுல முப்பது டாலராக மாற்றுவேங்கிறாரு. அது மிகப்பெரிய விஷயம். அப்படி அவர் மாற்றிட்டார் அப்படின்னா அது அமெரிக்க முழுக்க பரவலாயிடும். அது நல்லது. முப்பது டாலர் மினிமம் வேஜஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது அதை வந்து பேசுறதுனால தான் இவர் எடுபட்டு போயிட்டாரு, மிகப்பெரிய வரலாறை படைக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலை, ஊடகங்கள் சொல்லுது. அவர் எந்த இடத்துக்கு பேட்டிக்கு போனாலும் கூட்டம் அலமோதுற கூட்டம்.
அப்போ ஆதரவு இருக்கா சார் அதிக அளவுக்கு, இளைஞர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் அடிப்படையில்?
நீங்கள் இந்த பேட்டி எடுக்கிறதுக்கு முதல் நாள் நேத்தி வரைக்கும் நடந்த ரெண்டு புள்ளி உரம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் ஜெயிப்பார்னு சொல்லுது. ஒரு புள்ளி வரும், அதை அப்படியே ஓரமாக வச்சிருங்க. இன்னொரு கேட்டிருக்காங்க, நீங்கள் யாருக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் எதிர்த்து ஒரு நாலு பேர் இருக்காங்க இன்டர்னல் பார்ட்டிலேயே. அந்த நாலு பேருக்குமே ஓட்டு போட மாட்டேன்னு சொல்கிறாங்க அதே மக்கள். அதில் அறுபது சதவீதம் ஒருத்தருக்கு போட மாட்டேன், கண்டிப்பாக போட மாட்டேன், இவருக்கு போட்டால் தான் போடுவேன், போடவே மாட்டேன் அப்படின்னு அறுபது நாற்பது ஐம்பதுன்னு முடிச்சு அங்கேயும் யாருக்கு ஓட்டு போடுவோம்னா மம்தானி ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த ஆங்கிளில் நீங்கள் பார்த்தாலுமே அவருக்கு வந்து ஒரு ஹீரோயிசம் வந்து டெவலப் ஆகிடுச்சு. அது குறிப்பாக இளைஞராக இருக்கார். அப்புறம் ஜூயிஷ் மக்களோட பிரச்சனைகளை அங்கே வந்து உதாரணமாக அமெரிக்காவில் வாழ்கின்ற எல்லா மக்களுமே, இப்போ நான் உட்பட ஜூயிஷ் மக்கள் தவறு பண்ணுறாங்க, ஜூயிஷ்லாம் மோசம், அவங்கள வந்து கண்டிக்கணும் அப்படின்னு பேசினா அதுக்கு பேர் ஆன்டி செமிட்டிசம்னு பேர். அந்த ஆக்டில் என்னை கைது பண்ண முடியும், அந்த ஆக்டில் என்னை எல்லாம் பண்ண முடியும். இவர் பண்ணுறது ஆன்டி செமிட்டிசம் ஆக்டில் வருமா அப்படின்னு ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு. ஆனால் அங்கே இருக்கிற யூதர்களே வந்து அவர் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர் நியாயத்தை தானே பேசுகிறாரு. காசாவில் வந்து பட்டினி கிடக்கிறாங்கல்ல, அந்த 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 பாலஸ்தீன மக்களுக்கான விடுதலை கிடைக்கணும் இல்லையா, அவங்க பாவம் இல்லையான்னு சொல்கிறத ஆதரிச்சதுனால தான் அவர் ஆதரிக்கிறாங்க.
சார் அதே மாதிரி சார், இப்போ இவ்வளோ வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தாரு இல்லையா, இது எந்த அளவுக்கு ப்ராக்டிகலி பாசிபிள் சார்?
இது குறிப்பாக வந்து அவர் வந்து அவர் வந்து மேயர் ஆகிட்டார்னா, நவம்பர் மாதம் ஆகிட்டார்னா, உதாரணமாக பஸ்ஸில் வந்து ஒன் டாலர் டிக்கெட் இருக்கும், டூ டாலர் டிக்கெட் இருக்கும். அதை ஃப்ரீ பண்ண அவரால் முடியும். ஒன்று. இரண்டாவது, ரெண்ட்டு எக்கச்சக்கம் ஏறி போயிட்டே இருக்குது. அது ஒரு லெவலில் கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா? இப்போ மயிலாப்பூரில் வந்து ஐம்பதாயிரம் வாடகை அப்படின்னா போயஸ் கார்டனில் ஒரு லட்ச ரூபா வாடகை, கண்ட்ரோல் பண்ண முடியாது நம்மளால், சரிங்களா? அதே போல் தான் அங்கே நியூயார்க்கில் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் வாடகை நான் ஃப்ரீஸ் பண்ணுங்கிறார் அவர். அதில் அப்பார்ட்மெண்ட்லேயே வந்து ஹை இன்கம் குரூப் மிடில் அப்படிலாம் இருக்கு இல்லையா, அந்த ஹை இன்கம் விட்டுருங்க. நான் சொல்றது இவர்கள் வாழ்றதுக்கான தகுதி உள்ள யூனிட்ஸ் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி தரேன்னு சொல்கிறார்ல, அது பிடிச்சி போயிடுது. அப்புறம் பேருந்து தரேன்னு சொல்கிறாரு, அது ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுது. அந்த டாக்ஸி யூனியன் பிரச்சனை ஃபேஸ் பண்ண சொல்கிறாரு சொல்லுங்கிறாரு. முக்கியமாக கிராசரி ஸ்டோர் அப்படின்னா மளிகை கடைகள் இருக்குல்ல, ஸ்டேட்டே எடுத்து போட்டு நடத்துங்கிறார் அவர். ஏன்னா அவங்க வந்து இப்போ நீங்கள் வந்து நியூயார்க்கை பொறுத்தவரை உங்களுக்கு கார் வேண்டாம். நியூயார்க் நீங்கள் ஐம்பது வருஷம் வாழ்ந்தாலும் பேருந்துலையும் ரயில் வண்டியிலையும் நீங்கள் போய் நீங்கள் வாழ்க்கையை அருமையாக கொண்டு போயிடலாம். நல்ல பெரிய வேலைக்கு நீங்கள் போகலாம். ட்ரெயின் பஸ்ஸுமே போதுமானது. அப்போ நீங்கள் சாப்பாட்டுக்கு எல்லா திங்ஸ் வாங்க போகிறீங்கல்ல, நடந்து போனால் கடத்தர் இருக்கும். மவுண்ட் ரோடில் வச்ச கடை இருக்குது இல்லைங்களா, நடந்து போனால் கடத்தர் இருக்கும். அந்த கடத்தர்லாம் வந்து முக்கியமாக காசு வச்சு நம்மளே நம்மளே அமைக்கலாங்கிறார் அவர். இதெல்லாம் பேசுறது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆனால் மம்தானி ஒரு விஷயம் சொல்றாரு, இந்த பணத்தை எல்லாம் வந்து நான் எப்படி வாங்குவேன் அப்படின்ற போது பில்லினியர்ஸ்க்கு வந்து நான் டேக்ஸை வந்து அதிகப்படுத்துவேன், அது சாத்தியமாகுமா சார்?
கரெக்டு, சாத்தியம் சாத்தியம் தான். ஒரு பில்லியன் டாலர் நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா இவ்வளோ டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கிறத செய்ய முடியும். அது நிச்சயமாக பண்ண தான் செய்வாங்க அவங்க. அந்த இப்போ Trump ஐ பொறுத்தவரை கார்ப்பரேட் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. வரி விதிப்பில் வந்து பாதிக்கப்படுற சராசரி மக்கள் தான், அந்த கம்பெனி மக்கள் பாதிக்கப்படலன்னு சொல்கிறாங்கன்னா is also corporate leader Trump உம். ஆனால் இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த நியூயார்க்குக்கு வந்து நான் ஃபண்ட்ஸை கொண்டு வரதுக்கு என்கிட்ட பிளான் இருக்குங்கிறாரு.
இந்த மாதிரி கார்ப்பரேட்டில் வந்து நிறைய சார்ஜ். ஏன்னா அமெரிக்காவில் நியூயார்க்கில் நிறைய இருக்கிற கார்ப்பரேட் நிறுவனங்களை வந்து நான் சார்ஜ் பண்ணி பணத்தை உள்ளே கொண்டு வந்து ஏழை மக்களுக்கு தருவேன்னு சொல்கிறாரு. அது வந்து ஒரு யதார்த்த உண்மையாக இருக்கிறதுனால தான் அங்கே இருக்க இளைஞர்கள் ஓட்டு போடுறேங்கிறாங்க அவருக்கு.
சார், இப்போ மம்தானி அவர்கள் இந்த அறிவிப்பு வெளியானதுக்கு அப்புறமா பில்லினியர்ஸ் எல்லாம் வந்து நியூயார்க் சிட்டியை விட்டு வெளில போவாங்க அப்படின்றாங்களா? அது எந்த அளவுக்கு சாத்தியமானது சார்?
போக முடியும், போக மாட்டாங்க போக மாட்டாங்க அவங்க நியூயார்க், அவங்க அவங்க வியாபாரம் நியூயார்க் தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அமெரிக்காவில் வந்து மிகப்பெரிய துணி நிறுவனங்கள் இருக்குது இல்லையா, அவரோட ஹெட் ஆஃபீஸ் தான் நியூயார்க்கில் தான் இருக்குது. மாற்ற முடியாது. அதை அதுக்கு இல்லாட்டி இங்கே இங்கே இருக்குது ஃப்ளாரிடாவில், இல்லை இங்கே இருக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்கும், லாஸ் ஏஞ்சல்ஸ் டக்குன்னு மாற்ற முடியாது. இவருக்காக மாற்ற முடியாது. அவங்க வந்து நெகோஷியேட் பண்ணி டேக்ஸ் கட்டுறதான் பேச முடியுமே ஒழிய அதனால் பலன் வந்து அவங்க நிச்சயம் கிடைக்காது.
Okay sir. இப்போ ஒருவேளை சார், இப்போ மம்தானி இந்த ஒரு மாடலை வந்து அங்க அறிமுகப்படுத்தாருன்னு பொழுது அது எல்லா நகரங்களுக்குமே ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை ஒவ்வொருத்துக்கும் தனித்துவம் இருக்குமா?
இந்த இடத்துல வந்து இந்த சென்சிட்டிவ் இஷ்யூ ஏன்னு கேட்டிங்கன்னா, நியூயார்க்கில் அந்த புதிய மேயர் வரப்போகிறதுக்கு காரணம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நியூயார்க்கில் நிறைய யூதர்கள் வாழ்கிறாங்க. அது வந்து அதுக்கு ஆங்கிலத்தில் பேர் ஃபினான்ஷியல் டிஸ்ட்ரிக்ட்னு பேர். அந்த ஃபினான்ஷியல் டிஸ்ட்ரிக்ட் தான் வால் ஸ்ட்ரீட் இருக்குது. அந்த வால் ஸ்ட்ரீட்டில் சுற்றி இருக்கிற அங்கே அங்கே இருக்கிற மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் ஓன்டு பை யூதர்கள். அந்த யூதர்களுக்கான பிரச்சனைகளை பேசுகிறாரு. தவறு பண்ணுறீங்க நீங்கள் அப்படிங்கிறார் அவர். ஏன்னா பக்கத்தில் இருக்கிற இஸ்ரேல் இஸ்ரேல் மக்களை வந்து நிறைய பணம் வாங்கிட்டு போய் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு சென்சிட்டிவ் விஷயம் பேசுறதுனால தான் நியூயார்க் மேயர் தேர்தல் வந்து பேசப்படுது. இப்போ அட்லாண்டாவோட மேயர் தேர்தல் பேச போனால் இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகிறது வாய்ப்பு இல்லை. மெரிலாண்ட் மேயர் வரப்போகிறது, அங்கே இருக்க அந்த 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 ஸ்டேட் பிரச்சனை தான் பேச முடியும். அப்படி பேசுறதுனால தான் இவருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, வெற்றி பெறும்னு சொல்கிறாங்க. அப்படி வெற்றி பெற்று விட்டால், அது ஆஸ் ஆஃப் now வந்து எல்லா புள்ளி விவரங்களும் அவருக்கு ஆதரவாக தான் பேசுது. அவர் வெற்றி பெற்று விட்டால் அமெரிக்காவில் ஒரு புதிய வரலாறு, ஒரு இஸ்லாமியர், ஒரு இளைஞர் யூதர்களை யூதர்களுடைய தவறுகளை சுட்டி காமிச்சு காசா மக்களுக்கு நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்கிறது. குறிப்பாக வந்து Nethanyahu இஸ்ரேலோட தலைவர் பிரதமர் நியூயார்க் வந்தால் நான் கைது செய்வேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து பெரும் பேசு பொருளாக மாறுறதுனால தான் வெற்றி நிச்சயிக்கப்பட்டதாக சொல்லுது ஊடகங்கள் சொல்லுது.
ஒரு ஹிஸ்டாரிக் விக்டரியா இருக்கும் அவரால் வெற்றி பெற்றார்.
நிச்சயமாக நவம்பர் நா நவம்பர் நாலு தேர்தல், அந்த தேர்தல் இரவு பத்து மணிக்கு அந்த தேர்தலை நியூயார்க் மட்டுமல்ல, அமெரிக்கா மட்டுமல்ல, உலக நாடுகள் உற்று நோக்கும். அவருடைய வெற்றி என்பது பேசப்படும் வெற்றியாக இருக்கும். அப்போ வந்து நிச்சயமாக இது வந்து இளைஞர்களுக்கு ஒரு பெரிய கனவாக இருக்கும். நான் இதே ஊடகத்தை உங்கள்கிட்ட நான் பேசியிருப்பேன். Trump உக்கு எதிராக கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றிருந்தால் அங்கு நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, உலக இளைஞர்களுக்கு பெரிய புத்துணர்வு இருந்திருக்கும். ஏன்னா ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் லேடி போட்டி போடுறாங்க, தகுதி வாய்ந்த லேடி போட்டி போடுறாங்க, ஒரு வழக்கறிஞர் போட்டி போடுறாங்க, துணை அதிபர் போட்டி போடுறாங்க. இந்த அம்மா ஜெயிச்சு வந்தாங்கன்னா அங்கே இருக்க இளைஞர்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்வை தரும்னு சொன்னதை போலவே இவர் ஜெயிச்சு வந்தாருன்னா இளைஞர்களுக்கு பெரும் பெரும் கனவுகளையும் ஊக்கத்தையும் தரக்கூடிய வெற்றி அது மாறும்.
சார், இப்போ அவர் இஸ்லாமியர் அப்படின்றத நம்ம குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா? முக்கியமா அவர் இஷ்யூ பேசிஸ்ல பேசுறாருன்னு ஒரு பக்கம், ஆனா அந்த அடையாளம் இஸ்லாமியர்ன்ற அடையாளம் அங்க ஒரு செட்பேக்கா அவருக்கு ஏற்படலையா?
நிச்சயமாக இருக்கும். நம்ம வந்து இப்போ பாசிட்டிவாக புள்ளி விவரங்கள் சொன்னால் கூட இப்போ Trump ஜெயிப்பாரா கமலா ஜெயிப்பாரா அப்படின்னு பேசும்போது it's a tough வார் அப்படின்னு சொன்னாங்க எல்லா ஊடகமும். சில ஊடகங்கள் வந்து கமலா வெற்றி உறுதின்னு சொன்னாங்க, இல்லை Trump தான் வந்துருன்னு சொன்னாங்க. அப்போ அதில் உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன், ஒரு ஏழு மாநிலங்கள் ஸ்விங் ஸ்டேட் சொன்னேன், swing state, Pennsylvania, Arizona, Atlanta, Nevada, South Carolina அப்படின்னு பேசும்போது இது மிஷிகன், இதிலெல்லாம் வந்து ரெண்டோ மூணோ வந்தால் போதும் அப்படின்னு பேசுனது பத்தலை, ஏழுமே வந்துட்டார், ஜெயிச்சு வந்துட்டார்.
ஆமாம், ஸ்விங் state. ஆமாம்,
அதை எந்த ஊடகமும் சொல்லலை. அதே போலவே இவர் வந்து வெற்றி பெற்றார் அப்படின்னா அது நியூயார்க்குக்கு மிகப்பெரிய பலமாக அமையும். ஆனால் ஒரு பயம் இருக்க தான் செய்யுது.
ஏன்னா இப்போ இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க தோற்கடிக்கிறதுக்கும் பின்னாடி வேலை செய்கிறாங்க இல்லையா?
அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற யூத குடும்பங்கள் இவர் வரக்கூடாது, இவர் வந்து ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு நிச்சயம் வேலை செய்வாங்க, ஃபண்ட்ஸ் கொடுப்பாங்க, இளைஞர்கள்ட்ட பேசுவாங்க. ஆனால் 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 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவும் சரி, புள்ளியும் சரி, எல்லா ரிப்போர்ட்ஸும் வந்து இவர் தான் வருவாருன்னு சொல்லுது.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி விஷால்.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.